அவ்வளோதாங்க வாழ்க்கை. இயற்கைக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த மனிதர்கள் வாழும் வாழ்க்கையில் எவ்வளோ பிரிவினை. நான் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் மேல் ஜாதி, அவன் கீழ் ஜாதி, அவன் அந்த மதம், இவன் இந்த மதம், இவன் ஏழை, இவன் பணக்காரன். ஆனால் இயற்கைக்கு முன்னாடி நாம் எல்லாம் சராசரி மனுஷன், அவ்வளோதான். ஒரு செகண்டில் ஒட்டுமொத்த உலகத்தையும் புரட்டி போட்டுரும் இயற்கை. வருஷத்துக்கு ஒரு முறை இயற்கை பேரிடர்கள் வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி நமக்கு உண்மையை உணர்த்துது. ஆனால் அந்த டைமில் மட்டும் எல்லாம் ஒரு மதம், எல்லாம் ஒரு இனம்னு போராடுவாங்க, மறுபடியும் அடிச்சுப்பாங்க ஜாதி சண்டைன்னு. மனுஷன் மண்ணுக்கு ஆசைப்பட்டான், இது ஏன் மண்ணு, நான் வாங்கின மண்ணுன்னு. மண்ணு பொறுமையாக இருந்தது. ஏன் தெரியுமா? என்னைக்கும் யாராலையும் மண்ணை வாங்க முடியாது. நீ எவ்வளோ மண் வாங்கினாலும் கடைசியில் அந்த மண்ணுக்கு தான் நீ இரையாக போவ. என்னைக்கும் ஜெயிக்கிறது மண்ணு தான். இயற்கை பேரிடருக்கு முன்னால் நாம் எல்லாம் சும்மாங்க. இங்கே பாருங்கள், ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய பேரிடர், மழை வெள்ளத்தில் மண் கரைஞ்சி வீடு காரு எல்லாம் மூழ்கி எத்தனை மக்கள் அந்த மண்ணுக்குள்ளே இருக்காங்கன்னு தெரியல. பார்க்கும்போதே மனசெல்லாம் பதறுது, கஷ்டமாக இருக்குது.